பொழுது விடியுது, மண்ணுக்குள்ள கிடந்த வித ஊறி முளைக்குது. தன் மனசு போல வாழத்தான் இலைய நீட்டுது. விடியுது பொழுது விடியுது. கொத்தி தின்ன பார்த்திருக்கும் கொக்கு மூக்க பார்த்து புட்டு கூட்டாக மீனு எல்லாம் கொக்க துரத்த துடிக்குது. கொத்தி தின்ன பார்த்திருக்கும் கொக்கு மூக்க பார்த்து புட்டு கூட்டாக மீனு எல்லாம் கொக்க துரத்த துடிக்குது. தன்னை முழுங்க தலைய நீட்டு தண்ணி பாம்பை பார்த்து புட்டு தாவி தாவி எட்டி நின்று தவளை பார்த்து சிரிக்குது. விடியுது பொழுது விடியுது. ஒட்ட கறக்க திட்டம் போட்ட உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கயிற்று அறுத்து கன்று குட்டி தாயின் பாலை குடிக்குது. ஒட்ட கறக்க திட்டம் போட்ட உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கயிற்று அறுத்து கன்று குட்டி தாயின் பாலை குடிக்குது. நேற்று வரையும் விடிந்த பொழுது யாருக்காக விடிந்தது? நாளை பொழுது நமக்காக நம்பி கையில் விடியுது. விடியுது பொழுது விடியுது. நன்றி.